ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி இருபத்தி ஏழாவது பாடல் அடியாருடன் கூடி அடிமையாக இருக்க வேண்டி பாடியது. ஸ்தலம் திருவேரகம். முருகு கால விடமயின்ற இரு கண்வேலி நொல்வுலமயங்கி முளரி வேரி முகையடர்ந்த முளை மீதே முருகு காதல் தன்னை மறந்து பரம ஞான ஒளி சிறந்து முகமுறாறு மிக விரும்பி அயராதே. அருகு தாலி நரைய வீழ்ந்த குவளை வாச மலர் கரந்தை அடைய வாரி மிசை பொழிந்துன் அடிபேணி அவசமாகி உருகு தொண்ட உடனதாகி விளையும் அன்பின் அடிமையாகும் முறைமை ஒன்றை அருள்வாயே. ஏ தருக்கன் வீர தலையறிந்து பொருத சூரன் உடல் பிளந்து தமர வேலை சுவர வென்ற வடிவேலா தரள மூரலும் உமை மடந்தை முளையில்லார அமுதமுண்டு தரணி ஏழும் வலம் வருதின் மயில் வீரா மறுவிலாத தினை விளைந்த புனம் விடாமல் இதனிருந்து வலிய காவல் புனையணங்கின் மணவாள மருவு ஞாழல் அணி செருந்தி அடவி சூதவனம் நெருங்கி வல சுவாமி மலையமர்ந்த பெருமாளே. அவசமாகி உருகு தொண்ட உடனதாகி விளையும் அன்பின் அடிமையாகும் முறைமை ஒன்றை அருள்வாயே. மருவு ஞாழலணி செருந்தி அடவி விசூதவனம் நெருங்கி வளர் சுவாமி மலையமர்ந்த பெருமாளே, வளர் சுவாமி மலையமர்ந்த பெருமாளே, பெருமாளே, பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். வீரர்களின் தலைகளை அரிந்து போர் செய்த சூரபன்மனது உடலை பிளந்து கடல் வற்றுமாறு வென்ற கூரிய வேலாயுதரே, முத்து போன்ற திருநகை உடைய உமாதேவியாரின் பாலை உண்டு ஏழு உலகங்களையும் வலம் வந்த மயில் வாகனரே, திணைப்புணத்தை காவல் காத்த வள்ளி நாயகியாரது மணவாளரே, புலிநகக் கொன்றை செருந்தி மலர் செடிகளும் சோலைகளும் மாமரத் தோப்புகளும் நிறைந்த சுவாமிமலையில் அமர்ந்த பெருமிதம் உடையவரே, கரிய விஷத்தைப் போலவும் வேல் போன்ற பார்வையினால் மயங்கி சனங்களில் மூழ்கி காதலால் மறந்து ஞான ஒளி சிறந்த ஆறு முகங்களை விரும்பி சோர்வுபடாமல் நறுமணம் மிக்க மலர்கள் திருநீற்று பச்சை முதலியவை உடைய திருவடியில் அர்ச்சனை செய்து உமது திருவடியை விரும்பி தன்வசம் அழிந்து உள்ளம் உருகும் திருத்தொண்டர்களுடன் அடியார்களுடன் கூடி அதனால் விளைகின்ற அன்பினால் அடிமையாகும் நல்ல பேற்றினை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். ஆசையற்ற இடத்தில் ஞான ஒளி தலைப்படும். தூங்கி விழுகின்ற வேறு முகங்களை விரும்பாமல் ஆறு முகங்களை விரும்புதல் வேண்டும். இறைவன் திருவடியில் நறுமண மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும் என்கிறார். அதனால் தன்வசம் அழியும், உலகம் மறைந்து போகும், பரவச நிலை ஏற்படும். அப்படி இருப்பவர்கள் அடியார்கள். தொண்டர்களோடு கூடவும் நறுமண மலர்களால் திருவடியை அர்ச்சிக்கவும் வரமாக வேண்டுகிறார் சுவாமிகள். இங்கு சூதம் என்பது மாமரம். மாமரத்தையே சிவபெருமானின் அடிமைகள் என்று கூறுவது சூரன் மாமரமாய் இருந்தபொழுது வேலை விடுத்து பிளந்தார். அப்பொழுது மாமரங்கள், இறைவனே, எங்கள் வடிவத்தை சூரன் கொண்டான், நாங்கள் தங்கள் அடிமைகள் என்று கூறியதாம். அதனால் காஞ்சியில் மாவடியில் தேவாதி தேவன் திகழ்கின்றார். எனவே அவைகள் சூழ்ந்து விளங்கியதாம் என்று குறிப்பிட்டுள்ளார். சுவாமி மலை மேவும் தேவனே, அடியேனை தொண்டருள் கூட்டி அருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நிசங்கத்தை நீங்கி சத்சங்கத்துடன் கூடி அடியார்கள் நடுவில் இருக்க சிவகுரு சுவாமிநாத சுவாமிகளின் திருவடிகளை பற்றி அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.